Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம், என்னென்ன காத்திருக்கிறது, ஸ்பெஷலான என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நமது பொதுவான ராசி பலன்களை டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ் இந்த தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் செவ்வாய் பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு மிக மிக சந்தோஷமான ஒரு ஆனந்தமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. உங்களுக்கு நாட்பட்ட நோய்கள் ஏதாவது உடம்புல வந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நீண்ட காலமா இருக்கக்கூடிய நோயிலிருந்து நீங்க விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். சில பேர் வந்து அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. அதன் மூலமாகவும் இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களை சொந்த பந்தங்கள், உங்கள் உறவினர்கள் பற்றிய எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாங்க. உங்கள் உறவினர்களை பற்றிய ஐடியாக்கள் புதிதாக நிறைய கிடைக்கும். எனவே அதன் மூலமாக உங்கள் உறவினர்களுடன் நீங்கள் இணக்கமாக நடந்து கொண்டு நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் அவர் மூலமாகவும் பெற முடியுங்க. நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா போதுமானதுங்க. குறிப்பாக கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் உங்கள் கூட்டாளிகளிடம் அனுசரித்து போனீங்கன்னா இன்னும் சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை உங்கள் துறையில நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் மனதில் புதுவிதமான ஆசைகள், சிந்தனைகள் நிறைய இன்னைக்கு உருவாகுங்க. எந்த விதமான சிந்தனைகளாக இருந்தாலும் அதை ஆக்கப்பூர்வமாக நீங்கள் மாற்றிக்கொண்டு நீங்கள் நிறைய பண வரவுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உற்பத்தி சார்ந்த மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் இன்றைய தினம் கூடுதல் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உற்பத்தி துறை எல்லாம் சிறப்பாக விளங்கி தொழில் வந்து மிகச்சிறந்த வளர்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வியாபார ரீதியாக நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. நல்ல மிகப்பெரிய முன்னேற்றம் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு இருக்குதுங்க. எனவே எல்லா விதமான வியாபாரமும் இன்றைய தினம் நீங்கள் வந்து நல்ல முன்னேற்ற பாதையை அழைத்து செல்ல முடியுங்கிறதுனால கொஞ்சம் நீங்க முயற்சிகள் மேற்கொண்டால் போதுமானதுங்க. உற்சாகமாக இருப்பீங்க. உங்களது வியாபார சிறப்பு காரணமாக தன லாபம் அதிகரித்து பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகள் கூடக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்க குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நீங்க தாராளமாக நடத்தலாங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை, மங்களகரமான சூழ்நிலை உங்க குடும்பத்துல இன்னைக்கு உருவாகும். இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயணங்களை ஒரு விதமான இன்ட்ரெஸ்டே இல்லாம பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். அந்த மாதிரி நேரத்துல உங்க உடம்பின் மீது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
இயல்பாகவே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சிக்கனமாக தான் செயல்படுவீங்க. அந்த சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதைக்கான வழிமுறைகள் ஏற்படுத்தி தருங்க. அதன் மூலமாக உங்க சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் புதிய ஐடியாக்கள் நிறைய உருவாகும் போது நீங்கள் தகுந்த நபர்களுடன் ஆலோசனை பெற்று நீங்கள் எக்ஸ்பர்ட்டுடைய கன்சல்டேஷன் இல்லாமல் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. கொஞ்சம் நீங்க நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அனுசரித்து போங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். உங்க சொந்த பந்தங்கள், ரிலேட்டிவ் மத்தியில நீங்க பழகும்போது கண்டிப்பாக அனுசரித்து போகணுங்க. தொழில கூட உங்க வாடிக்கையாளர் கூடவும் தொழில் புரியக்கூடிய நண்பர்கள், உங்களது கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. இன்றைய தினம் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்கக்கூடாதுங்க. அது இன்னொரு முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. ஏன்னா சில நெருக்கடிகள் உங்களுக்கு முடிவெடுத்தே ஆக வேண்டிய நெருக்கடிகள் ஏற்படும் போது அதுல நீங்க தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் கலந்தாலோசித்து முடிவெடுப்பது இன்னும் சிறப்பான நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பிளான்கள் மூலமாகவும் உங்களது காரிய வெற்றிகள் மூலமாகவும் நீங்கள் பெற முடியுங்க. எனவே திருப்தியான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் மகிழ்ச்சியை பெறுவதற்காக இன்றைய தினம் உங்கள் காதலரை சந்திக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். ஏன்னா உங்க காதலரை நீங்க சந்திக்கும் போது இன்றைய தினம் உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த தனிமை உணர்வுகள், உங்களை வாட்டி வதைச்ச அந்த தனிமை, லோன்லினஸ் ஃபீலிங் எல்லாமே நீங்கி விடக்கூடிய யோகம் சூப்பராக அமையுங்க. அதனால காதல் வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அருமருந்தாக அமையும். உங்க தனிமையை போக்கிக் கொள்வதற்கும் உங்களுக்கான ரொமான்ஸ் உணர்வுகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகரித்து தருவதற்கும் காதல் வாழ்க்கையை ஒரு காரணியாக அமையுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க மனசுல வந்து நிறைய டென்ஷன் இருக்கும்போது உங்களால வந்து பல விஷயங்களை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் போகலாங்க. அதனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நீங்க டென்ஷனை வந்து மனதிலிருந்து எழுத்தி விட்டு திட்டமிட்டு என்ன விஷயங்கள் செய்யணுங்கிறத நீங்க யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்னைக்கு நிறைய ரெஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த ஓய்வு நேரத்துல கூட உங்களால முழுமையான திருப்தியை வந்து அனுபவிக்க முடியாமல் போகலாங்க. சில இடைஞ்சல்கள் வந்துகிட்டே இருக்கலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு கடுப்பா இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் ஒருவருக்கு ஒருவர் கரைந்து உருகி இன்றைய தினம் நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை இங்கே ஸ்பெண்ட் பண்ணுங்க. காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். திருமண மாணவர்களுக்கும் வாழ்க்கை இனிமையாக அமையும். செல்வ செழிப்பு இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான வகையில் திருப்திகரமாக அமையுங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. எனவே எல்லா விதமான நன்மைகளும் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நல்ல வாய்ப்புகள் வருங்க. உங்க நம்பிக்கையை வந்து கண்டிப்பாக வீண் போகாது. அதனால நம்பி எல்லா காரியத்தையும் நீங்க இறங்கலாம். இன்றைய தினம் பொருளாதார உயர்வு, பண வரவுகள் பெருகுதல் என இன்றைய தினம் உற்சாகமாகவே இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சில பேர் வந்து வீடை மாத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய மனதில் உதயமாக பெறுவீங்க. உத்தியோகத்தருடைய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அலுவலக பணிகளை கேட்ட சலுகைகள் எல்லாமே கிடைக்குங்க. அதனால கெத்து கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க தனிமையை நீங்க வந்து விரும்பி தனியா வந்து செயல்படுறதை விட கூட்டு முயற்சியோடு செயல்படும் போது உங்களுக்கு அதிகமான ஆதரவும் நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கூட்டு சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள்.
சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யலாங்க. பண வரவுகள் வந்து சேரும். அருமையான வியாபார வாழ்க்கையும் காத்திருக்கிறது. எனவே இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றகரமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. ப்ளூ கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் செவன் நீங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏழாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் ரிலேட்டிவ் பற்றின நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உறவினர்கள் பற்றிய ஒரு சிந்தனைகள் உங்கள் மனதில் இன்னைக்கு ஆக்கிரமித்து காணப்படும். உற்பத்தி சார்ந்த துறைகள் வியாபாரிகளுக்கு உற்பத்தி சார்ந்த துறைகள் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ, மேனுஃபேக்சரிங் பண்ற துறைகள் இருக்கீங்களோ உங்க எல்லாருமே இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா நல்ல நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதில் புதுவிதமான சிந்தனைகள், புதுவிதமான ஐடியாக்கள் நிறைய உதவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய ஐடியாக்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உங்களுடைய சேவிங்ஸ் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க நிதானித்து சிந்தித்து செயல்பட்டால் அதிகமான நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய சேமிப்பு பணம் உயரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்களின் போது நீங்கள் கூடுதல் ஆர்வம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சில பேர் வந்து ஆர்வமே இல்லாமல் பயணங்கள் மேற்கொள்வீங்க. அப்போ உங்க உடைமைகள் மீது கவனம் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருந்துருதுங்க. அதனால் நீங்க கொஞ்சம் என்ன பண்ணணும்னா பயணங்களின் போது உங்க உடைமைகள் மீது தனி கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்க கூட்டு வியாபாரத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து போவதன் மூலமாக தான் முழுமையான நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெற முடியுங்கிறத மறந்துடாதீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், இன்பம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் நீங்களாவது கெடுத்துக் கொள்ளக்கூடாதுங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.